நம்ம நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, யோகாசனம் பண்ணுறது, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, ஓட்டப்பயிற்சி, இதுலேருந்துலாம் நம்ம எதை கற்றுக்குறோம் அப்படின்னா அடிப்படையாக பொறுமையை கற்றுக்குறோம். இதுதான் தவம். நமக்கு பயன் தருகிற, நன்மையை தருகிற தவங்கிறது இதுதான். அப்புறம் வந்து தியானம் பண்ணுறது, அதெல்லாம் வந்து ஒரு பொறுமையை தான் நம்ம கற்றுக்குறோம். பொறுமை இல்லாதனால தான் நிறைய பிரச்சனைகள். அதனால் பொறுமையை நமக்கு நல்ல விஷயத்தை பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பொறுமை தேவை. பொறுமை இல்லாதவர்களால் நல்ல விஷயங்களை பண்ணவே முடியாது. அந்த பொறுமைக்கான பயிற்சி தான் அதுவும். பொறுமைக்காக அந்த பொறுமையை ஏற்படுத்தி கொள்வதற்கான ஒரு பயிற்சி. நம்ம உடற்பயிற்சி செய்யும்போது உடலுக்கு ஒரு ஒரு பொறுமையை நம்ம கொடுக்குறோம். பொறுத்து கொள்கிற ஒரு பயிற்சியை காலையிலே நம்ம கொடுத்துட்றோம் உடம்புக்கு. காலையில் நடைபயிற்சி செய்கிறோம், மாலையில் பண்ணுறோம் அப்படின்னா நல்லவைகளை நல்லவைகளை செய்வதற்காக பொறுத்து கொள்கிற அந்த தன்மையை வளர்த்து கொள்வதற்கான ஒரு பயிற்சி தான் உடற்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகாசன பயிற்சி, அது எல்லாமே. அதனால் உண்மையால் தவங்கிறது எதுனா, தவம் செய்கிற நடைப்பயிற்சி போகிறோம் அப்படின்னு அப்படி சொல்லக்கூடாது. தவம் தவம் செஞ்சுட்டு வரேன், நடைப்பயிற்சி செஞ்சுட்டு வரேன், ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னா தவம் தவம் செய்ய போகிறேன் அப்படி சொல்லணும். தவம் செய்கிறதுக்காக நான் போகிறேன், பொறுமையை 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 ஏற்படுத்தி கொள்வதற்கான பயிற்சியை நான் செய்ய போகிறேன் அப்படி சொல்லணும். பொறுமைக்கான பயிற்சியாக அதை நாம் கருத வேண்டும். நல்லதை செய்யணும்னா பொறுமை தேவை. பொறுமை இழந்தவர்களால், நிதானம் இழந்தவர்களால் நல்ல விஷயங்களை செய்ய முடியாது. அப்போ அதற்கான பயிற்சி தான் காலையில் எழுந்தோடனே நம்ம அந்த மாதிரி பயிற்சி, பொறுமையை பொறுமையாக பொறுமையாக இருப்பதற்கான அந்த பயிற்சி, பொறுத்து கொள்வதற்கான பயிற்சி தான் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, யோகாசனம், இதெல்லாம் வந்து பொறுத்து கொள்வதற்கான பயிற்சி. அது அது மாதிரி பள்ளிக்கூடம் போகிறது கூட, பள்ளிக்கூடம் போய் படித்து முடித்து இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் வேலை பார்க்குறாங்களா, அப்போ அது கூட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் பொ பொறு பொறுத்து கொள்வதற்கான பயிற்சி தான், பொறுமைக்கான பயிற்சி தான் அது. பொறு பொறு வேலை பார்க்கலாம், தொழில் செய்யலாம், இரு பொறு, நல்லா படி படி அப்படின்னு சொல்லிட்டு, படினா என்ன அர்த்தம்? பொறுன்னு அர்த்தம். படிப்பது என்றால் பொறுப்பது, பொறுத்து கொள்வது, பொறுத்துக்கொள். இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் வேலை பார்த்துக்கலாம், அப்புறம் வேலை பார்த்துக்கலாம், இப்போ நீ படி, படிச்சுக்கிட்டு பொறுத்து கொள், பொறுத்து கொண் பொறு பொறுத்து கொள்வது மட்டுமல்ல, பொறுத்து கொண்டே ஒரு பயிற்சியை பெறுகிறோம். ஒரு பயிற்சியை பெறுவதற்காக நமக்கு பொறுமை தேவை. பொறுமை இருந்தால் தான் அந்த பயிற்சியை பெற முடியும். பள்ளிக்கூடம் போகிறோன்னா படிக்கணும் அப்படின்னா பொறுமை தேவை. அந்த பொறு பொறுத்து கொண்டே, அந்த பொறுமையை வளர்த்து கொண்டே நம்ம ஒரு பயிற்சியை பெறுகிறோம். அதனால் ப பள்ளிக்கூடத்தில் படித்து முடித்தவங்க எல்லாத்துக்கும் நல்லா பொறுமை இருக்கும். அப்புறம் இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் தான் வேறு வேலைக்கே போகிறாங்க, ஒரு தொழில் செய்கிறாங்க. அந்த அளவுக்கு பொறுமையை வளர்த்து கொள்வாங்க. அதாவது மனுஷங்களுக்கு ரொம்ப பயங்கர பொறுமை, ஏகப்பட்ட பொறுமை. அந்த பொறுமை தான் திறமையும் வளர்க்கிறது. திறமையை வளர்த்து கொள்வதற்கு பொறுமை தேவை. பொறுமை இல்லைன்னா திறமை வளராது.
அதனால் திறமையை வளர்த்துக்கொள்ள பொறுமை என்பது தேவை. நல்ல விஷயங்களை செய்வதற்கு பொறுமை என்பது தேவை. நன்மை நன்மைகளை பெற வேண்டுமென்றால் நமக்கு பொறுமை தேவை. உனக்கு பொறுமை இருக்கிறதா? நன்மையை பெறுவதற்கு உனக்கு தகுதி இருக்கிறதா? அந்த தகுதிங்கிற ஒருத்தருடைய தகுதிங்கிறதே அந்த பொறுமை தான். பொறுமை இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட திறமை இருக்கும். திறமை இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட பொறுமை இருக்கும். பொறுமையும் திறமையும் இருந்துவிட்டால் அவர்களிடம் தகுதி இருக்கிறது என்பதாக பொருள்படும். நன்மையை அடைவதற்கான தகுதி அவர்களிடம் இருக்கிறது என்பதாக பொருள்படும்.